வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி எலைசிதல் ரோட்டில் எல்பிஎல் பார்க்கு தாண்டி பத்மலீலா கல்யாண மண்டபம், அதுக்கு ஆப்போசிட் சைடில் ராதாகிருஷ்ண நகர். அந்த ராதாகிருஷ்ண நகருக்கு அடுத்து சீத்தம்மாள் நகர். இந்த சீத்தம்மாள் நகரில் தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் டோட்டலாக 4.82 சென்ட் இருக்குது. அதாவது 4.75 சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. சைஸ் வந்து 35க்கு 60. இந்த எலைசித்தல் ரோட்டிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 150 மீட்டர் தூரம் தான். பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரம் தான். 150 மீட்டர் தூரத்துலேயே இந்த பிளாட் வந்துடுது. 40 அடி பாதை மேலேயே இருக்குது. 40 அடி, அதாவது மேற்கு சைடில் 40 அடி பாதை கிடைக்கும் ரோடு. தெற்கு சைடில் 23 அடி பாதை. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 5.5 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 5.5 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.